வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சாலி கிராமத்துக்கு வந்திருக்கோம். சாலி கிராமத்தில் இருக்க நடிகர் செந்தில் அவர்களோட வீட்டுக்கு. நடிகர் செந்தில் அப்படின்றவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்செம்பூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். அந்த கிராமத்தில் பிறந்து படிப்பில் கொஞ்சம் கூட ஒரு நாட்டம் இல்லாமல் அவங்க அப்பா திட்டினதுக்காக அங்கேருந்து ஊரை விட்டு ஓடி வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வந்து ஒரு எண்ணெய் மில்லில் வேலை பார்த்து, அதுக்கப்புறம் வந்து நாடக கம்பெனியில் வேலை பார்த்து படிப்படியாக வந்து உயர்ந்து இன்றைக்கி வந்து சினிமா துறையில் ஒரு முக்கியமான ஒரு காமெடி நடிகராக வளர்ந்து நின்றுருக்காரு. இப்போ நம்மளுக்கு பின்னாடி நிற்கிறதுல இந்த கருப்பு கேட்டு போட்ட வீடு இருக்கு இல்லையா, இந்த வீடு தான் நடிகர் செந்தில் அவர்களோட வீடு. ஒரு கோயில் இரு தீபம் அப்படின்ற படத்து மூலியமாக ஒரு சின்ன சின்ன வேடத்தில் நடிக்க ஆரம்பித்து மலையூர் மம்பட்டியான் அப்படின்ற படத்தின் மூலியமாக ஒரு பிரபலமான ஒரு நடிகராக அறியப்பட்டார். அதுக்கப்புறம் கவுண்டமணி சாரோட நடித்து நிறைய நகைச்சுவை காட்சிகளில் நடித்து ஒரு பிரபலமான ஒரு நடிகராக ஆயிட்டார். இன்றைக்கும் வந்து கவுண்டமணி சார் வந்து நகைச்சுவையில் நக்கலுக்கு எப்பேற்பட்டு எப்படி பேர் போனவரோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸ் ரியாக்ஷனை கொடுத்து நம்மளை வந்து சிரிக்க வைக்கிறதுல ஒரு முக்கியமான நபராக வந்து நம்ம செந்தில் அவர்களை சொல்லலாம். இன்றைக்கி வந்து அந்த செந்தில் காமெடிகளுக்கு வந்து அடிச்சிக்கவே முடியாது. அவர் சொல்கிற ஒவ்வொரு டைலாக்கும் அதானே இது அப்படின்றதாகட்டும், அப்புறமேட்டு இதில் எப்படின்னு எரியும் அப்படின்ட்டு ஒரு இன்னசென்ட்டாக செய்கிற எல்லாத்துலேயுமே நம்மளை வந்து நகைச்சுவையில் ஆழ்த்தி நம்மளை வந்து சிரிக்க வச்சிருக்காரு நடிகர் செந்தில் அவர்கள். கிட்டத்தட்ட 300 படங்களுக்கு மேலே நடித்த ஒரு நகைச்சுவை நடிகர். இன்றைக்கும் வந்து நிறைய படங்களில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நிறைய வெப்சீரியஸில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சினிமா மட்டும் இல்லாமல் அரசியல் பயணத்திலையும் இவரோட பங்கு அப்படின்றது ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. அதிமுகவோட நட்சத்திர பேச்சாளராக இருந்தவர் நடிகர் செந்தில் அவர்கள். அதுக்கப்புறம் அமமுகவில் தினகரன் கூட பயணித்தார். அதுக்கப்புறம் அமமுகவிலேருந்து விலகி இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் இளஞ்செம்பூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு நடிகராக சென்னையில் வந்து இந்த வீட்டை கட்டியிருக்காரு. சாலி கிராமத்தில் இருக்க இந்த வீட்டை ஒரு நடிகராக இன்றைக்கி வந்து தமிழகம் மட்டும் இல்லை எல்லா மொழிகளிலும் அறிந்த ஒரு நடிகராக இருக்கார். அதுக்கு காரணம் அவரோட உழைப்பு மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு நடிகரோட வீட்டுக்கு நம்ம வந்ததில் ரொம்பவே சந்தோஷம். அந்த வீட்டை நம்ம உங்களுக்காக காட்டுறோம். இதுதான் நடிகர் செந்தில் அவர்களோட வீடு. இப்போ வந்து கேரளாவில் வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறதா சொன்னார். அதனால் அவரை நம்மளால் மீட் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்திருந்தோம். 26ஆம் தேதி வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருச்சியில் மீட் பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கண்டிப்பாக 26ஆம் தேதி திருச்சியில் மீட் பண்ணி அவர் கூட கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவோம். உங்களுக்கு வந்து செந்தில் சாரோட நகைச்சுவையில் எந்த காட்சிகள் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.